சூடாக ஒரு கப் டீ, இதுதான் இன்றைக்கி டாப்பிக்கோட டைட்டில். அது என்ன சூடாக ஒரு கப் டீ? இன்றைக்கி ஈவினிங் நான் ஒரு ஷாப்புக்கு போனேன். டீ வாங்கலான்ட்டு கேட்டு, டீ இருக்குங்களான்னு கேட்டேன். அவங்களும் இருக்குன்னாங்க. ஜிஞ்சர் டீ இருக்கான்னு கேட்டேன். அதுவும் இருக்குன்னாங்க. ஓகே, அப்போ நல்லா சூடாக கொடுங்கன்னு கேட்டேன். தரேன்ப்பான்னாங்க. சூடாக டீ போட்டுட்டு, இந்தாப்பா டீ ரெடின்னாங்க. சரின்னு போய் ஆசையாக எடுக்கலான்னு போனால் டீ கிளாஸ் டம்ளரில் தழும்ப தழும்ப இருக்குது. நல்லா சூடு. அந்த டம்ளர் நானும் இப்படி எடுக்கலான்னு பார்க்குறேன், அப்படி எடுக்கலான்னு பார்க்குறேன். அந்த சூடு பொறுக்கவே முடியல. ஒரே கன்ஃபியூஷன், என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். அப்புறம் திரும்பி அங்கே இங்கேன்னு பார்த்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சு. அதை போய் எடுத்து அந்த டம்ளரை சுற்றி பிடிச்சி அப்படி இப்படின்னு எடுத்து அதை உஃப் உஃப் பண்ணி குடிக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆச்சு. டீ குடித்த மாதிரியே இல்லை. சரிடா என்னடா இப்படி இதை இப்படியா போச்சு. ஓகேவா? அப்புறமேட்டு இன்னொரு கடையில் பார்த்தா அங்கேயும் இதே டீ தான் இருக்குது. கிளாஸில் தான் கொடுத்தாங்க. ஆனால் அந்த கிளாஸில் கப்பில் ஒரு சின்ன கைப்பிடி இருந்துச்சு. அந்த கைப்பிடி அந்த டீயோட சூடை கை சூடாகாதபடி பார்த்துக்கிச்சு. ஸோ இங்கே தான் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் வருது. ஸோ நாம் ஒரு ப்ராடக்ட்டோ ஒரு சர்வீஸோ பண்ணும்போது we need to think, நம்மளுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை அந்த எண்டு கஸ்டமர் எப்படி அனுபவிக்கிறாங்க, எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இன்னொரு கடையில் எப்படி டீ கப்பில் ஒரு கா சின்ன கைப்பிடியோடு கொடுத்தாங்களோ, எப்படி அந்த டீயை ரசிக்க வச்சாங்களோ, ஸோ நீங்களும் உங்கள் ப்ராடக்ட்டோ கன் இல்லை ஒரு சர்வீஸோ பண்ணும்போது நீங்களும் அந்த வகையில் திங்க் பண்ணிங்கன்னா உங்களுடைய எண்டு ப்ராடக்டை இல்லை எண்டு சர்வீஸை எப்படி உங்கள் end consumer or end customer எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி அதை நீங்கள் வடிவமைச்சிங்கன்னா success rate is more. With that, ஒரு கப் டீ கிடைக்குமா சூடாக?